எங்க பவுலிங்கை தோனி தொட்டு பார்க்கட்டும், சவால் விடும் முக்கிய இரண்டு பவுலர். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக தோனி 4 பந்துகளில் ஒரு ரன் மட்டுமே எடுத்து சுனில் நரைன் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். அவர் LBW ஆகவில்லை. பந்து பேட்டில் உரசி காலில் பட்டது என ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கிறது. எனினும் மூன்றாம் நடுவர் பலமுறை ரீப்ளே செய்து பார்த்து பந்துக்கும் பேட்டுக்கும் இடையே இடைவெளி இருப்பதாக கூறி தோனி அவுட் என தீர்ப்பளித்தார். அந்த வகையில் சுனில் நரைன் பந்துவீச்சில் தோனி தனது விக்கெட்டை இழந்தார். இதுவரை IPL தொடரில் சுனில் நரைனுக்கு எதிராக தோனி 15 இன்னிங்ஸ்களில் பேட்டிங் செய்துள்ளார். அதில் 74 பந்துகளை சந்தித்து வெறும் 39 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்கிறார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் சுனில் நரைனுக்கு எதிராக 52.7 என்பதாக உள்ளது. ஒரே ஒரு பவுண்டரி மட்டுமே அடித்துள்ளார். இதன் மூலம் சுனில் நரைன் பந்து வீசினால் தோனியால் ரன் குவிக்க முடியாது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதே போல மற்றொரு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்திக்கு எதிராகவும் தொடர்ந்து தனது விக்கெட்டை பறிகொடுத்திருக்கிறார் தோனி. வருண் சக்கரவர்த்திக்கு எதிராக தோனி 4 இன்னிங்ஸ்களில் பேட்டிங் செய்துள்ளார். அதில் 16 பந்துகளில் 11 ரன்கள் எடுத்திருக்கிறார். ஆனால் 3 முறை தனது விக்கெட்டை இழந்திருக்கிறார். வருண் சக்கரவர்த்திக்கு எதிராக தோனியின் பேட்டிங் சராசரி 5.3 என்பதாக உள்ளது. ஸ்ட்ரைக் ரேட் 68.75 என்பதாக உள்ளது. இதன் மூலம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக விளையாடினால் தோனியால் இந்த இரண்டு பந்து வீச்சாளர்களை சமாளிக்க முடியாது என்பது இந்த புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. நேற்றைய போட்டியிலும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இதை சரியாக பயன்படுத்தியது. தோனி பேட்டிங் ஆட வந்தபோது வருண் சக்கரவர்த்தி தான் தோனி சந்தித்த முதல் 2 பந்துகளை வீசினார். அடுத்த ஓவரில் சுனில் நரைன் பந்து வீசினார். அப்போது தோனி ஆட்டமிழந்தார். இந்த நிலையில் கொல்கத்தாவுடனான தோல்விக்கு பிறகு CSK captain Dhoni நாங்கள் எதிர்பார்த்தபடி அமையாத ஆட்டங்களில் ஒன்றாக இது அமைந்துள்ளது என தெரிவித்தார். மேலும் நாங்கள் பேட் செய்த போது பந்து கொஞ்சம் நின்று வந்தது. அதிக விக்கெட்டுகளை இழந்தால் ஆட்டத்தில் அழுத்தம் அதிகரிக்கும். அதுவும் தரமான சுழற்பந்து வீச்சாளர்கள் இருந்தால் அது இன்னும் கூடும். எங்களுக்கு முறையான பார்ட்னர்ஷிப் அமையவில்லை என்றும் எங்களது அணியின் தொடக்க ஆட்டக்காரர்கள் சிறப்பான பேட்ஸ்மேன்கள். எல்லா பந்தையும் சிக்ஸர் விளாசுபவர்கள் அல்ல, தரமான Cricket ஷாட் ஆடுபவர்கள், பவுண்டரிகள் விளாசுவதில் வல்லவர்கள். பவர் பிளேவின் போது ஆடும் சூழலையும் பார்க்க வேண்டும். வீரர்கள் தங்களது பலத்தை அறிந்து விளையாட வேண்டியது மிகவும் முக்கியம். இங்கிருந்து நாங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டியுள்ளது. எங்களை வேறு எந்த அணியோடும் ஒப்பிட வேண்டாம் என தோனி தெரிவித்தார்.
உங்கள் தின சேவல்.